அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்வலிக்கு கற்றுக் கொடுத்த மிக அற்புதமான துஆ. இன்றைக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆண்கள் பெண்கள் அத்துணை பேருக்கும் கால் வலி முட்டி வலி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த இந்த துஆவை முட்டிக்காலின் மீது வைத்து நீங்கள் ஏழு முறை ஓதி ஊதினால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய கால் வலி நீங்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. பிஸ்மில்லாஹி வபில்லாஹி அஊது பில்லாஹி வ குதுரதிஹி மின் ஷர்ரி மா ஃபீஹா. ஏழு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது சொன்னாங்க. ஒரு சஹாபிக்கு கால்வலி இருந்தது. அந்த சஹாபி ஓதி ஊதி தங்களுடைய கால்வலி சரியானதாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஹயாத்து சஹாபா என்ற நூலில் இது பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த துஆக்களை ஓதி ஷிஃபாவை அடைவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.